வந்தனை செய்வோம் ஜெய் கணேசா. முதல் வந்தனை செய்வோம் ஜெய் கணேசா. வந்த வினை தீர்ப்பாய் ஜெய் கணேசா. வந்த வினை தீர்ப்பாய் ஜெய் கணேசா. முதல் வந்தனம் செய்வோம் ஜெய் கணேசா. அன்று ராவணனோ உன்னை மதம் தன்னில் மதிக்காமல் சங்கடம் சந்தித்தான் ஜெய் கணேசா. பல சங்கடம் சந்தித்தான் ஜெய் கணேசா. உன்னை வந்தனம் செய்வோம் ஜெய் கணேசா. ஆதி முதல் தர்மராஜன் பாதம் தன்னை பூஜை செய்து, ஆதி முதல் தர்மராஜன் பாதம் தன்னை பூஜை செய்து சாதனைகள் செய்தான் ஜெய் கணேசா. பல சாதனைகள் செய்தான் ஜெய் கணேசா. முதல் வந்தனம் செய்வோம் ஜெய் கணேசா. மங்களம் தரும் மூருதி ரங்க வீட்டலனின் பாதம், மங்களம் தரும் மூருதி ரங்க வீட்டலனின் பாதம் பற்றியே வாழ்ந்திட அருள் செய் ஜெய் கணேசா. பாதம் பற்றியே வாழ்ந்திட அருள் செய் ஜெய் கணேசா. உன்னை வந்தனம் செய்வோம் ஜெய் கணேசா. முதல் வந்தனம் செய்வோம் ஜெய் கணேசா.